ஹாய், இன்னைக்கு பாக்கியலட்சுமி கிச்சன் அண்ட் vlogsல கேழ்வரகு கூழ் எப்படி செய்யறது பார்க்கலாம் வாங்க. கேழ்வரகு மாவு கரைக்கிறதுக்கு ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கிட்டேன். ஒரு டம்ளர் கேழ்வரகு மாவு நான் எடுத்துக்கிறேன். ஒன்றரை டம்ளர் தண்ணியில இதை நல்லா கரைச்சிக்கலாம். இந்த ஒன்றரை டம்ளர் தண்ணி நான் ஊத்துறேன். இதை நல்லா கட்டி இல்லாமல் ஒரு சேர கரைச்சி எடுத்துக்கலாம். இது சாயங்காலம் நம்ம கூழு காசலாம். இது அப்படியே புளிக்கட்டும். கேஸ் ஆன் பண்ணிக்கலாம். அதே அகலமான பாத்திரத்தை வைக்கிறேன். ரெண்டு டம்ளர் தண்ணி ஊத்துறேன். இது கொதிக்கட்டும். அரை டம்ளர் பச்சரிசியை நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்சு இதில் நான் சேர்த்துக்கிறேன். இது கூழுக்கு இது அரிசி கொஞ்சம் போடணும், அதனால தான் பச்சரிசி போட்டிருக்கேன். நல்லா வேகட்டும், கொஞ்சம் குழைய வேகணும். இதை பாருங்க, நல்லா வெந்துருச்சு. அந்த ரெண்டு டம்ளர் தண்ணியிலேயே நல்லா வெந்துருச்சு. காலையில கரைச்சி வச்சேன் பாருங்க மாவு, கேழ்வரகு மாவு. இதுல இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பாத்திரத்துல ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றி கழுவி இதுல சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா நல்லா கிண்டி விடுவோம். ஒன்று சேர கிண்டி விடுவோம், கட்டி சேராம நம்ம கிண்டி விடணும். இந்த மாதிரி மரக்கரண்டியை வச்சு நல்லா கிண்டி விடுங்க. மரக்கரண்டி நம்ம கையில பிடிக்கும் போது சூடுபடாது. அதே சி சில்வர் கரண்டியா இருந்தால் சூடுபடும். இது மாதிரி மரக்கரண்டி கொஞ்சம் பெருசா இருந்தால் கிண்டுறதுக்கு ஈஸியா இருக்கும். இப்போ மூடி வச்சிடலாம், வேகட்டும். சிம்மில் தான் இருக்கு. இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்க, நல்லா வெந்துருச்சு. தண்ணியில தொட்டுட்டு இதை தொட்டோம்னா கையில ஒட்டாம இருந்தா இது வெந்துருச்சு. நான் இறக்கி வச்சுட்டேன். இந்த கூழு காசத்துக்கு மொத்தம் அஞ்சு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். நீங்களே பார்த்துருப்பீங்க. ஒன்றரை டம்ளர் மாவு கரைச்சேன், ரெண்டு டம்ளர் அரிசி வெந்தது. கழுவி ஊற்றும் போது ஒரு ஒன்றரை டம்ளர், மொத்தம் அஞ்சு டம்ளர் தண்ணி ஆச்சு. இது நாளைக்கு தயிர் ஊற்றி நம்ம கரைச்சி சாப்பிட்டு குடிக்கலாம். காலையிலைக்கு நான் இதை காட்டுறேன் பாருங்க. காலையில எவ்வளோ கெட்டியா இருக்கு பாருங்க. இதை நம்ம தேவையான அளவு எடுத்து போட்டு நம்ம தயிர் ஊற்றி தண்ணி ஊற்றி வெங்காயம் பொடியாக கட் பண்ணி போட்டு கரைச்சி குடிக்கலாம். அது மாதிரி நான் தேவையான அளவு கொஞ்சம் எடுத்துக்கிறேன் பாருங்க. அகலமான பாத்திரம் வச்சு இதில் எடுத்து நம்ம கரைக்கிறதுக்கு அப்போதான் ஈஸியாக இருக்கும். ஒரு டம்ளர் திக்கான மோர் ஊற்றுறேன். ஒரு சொம்பு தண்ணியும் ஊற்றுறேன். நான் ஒரு சொம்பு தண்ணி தான் ஊற்றுறேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். நல்லா கரைச்சிக்கலாம். இப்போதான் உப்பு போடணும். காய்ச்சும் போது உப்பு போடக்கூடாது. அரை ஸ்பூன் உப்பு போடுறேன். நாங்கள் நாலு பேர், நாலு டம்ளர் கரைக்கிறேன். இதில் பொடியாக வெங்காயமும் கட் பண்ணி போட்டு குடிக்கலாம்.
இந்த மாதிரி வெய்ய காலத்துக்கெல்லாம் கேழ்வரகு கூழ் அடிக்கடி எடுத்துக்கினா உடம்புக்கு ரொம்ப நல்லது. நாங்கள் சண்டே சண்டே இந்த வெய்ய காலத்துலலாம் இதை காலையில் டிஃபனாக நாங்கள் எடுத்துக்குவோம். இந்த மாதிரி பானையில் ஊற்றி குடித்தோம்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. நாங்கள் இதுக்குன்னே இதை வாங்கி வச்சுருக்கோம். எங்கள் பசங்க இதெல்லாம் குடிக்கணும்னா ரொம்ப விருப்பப்படுவாங்க. இதுக்கு சைட் டிஷ்ஷாக முருங்கைக்கீரை பொரியல் ரொம்ப நல்லா இருக்கும். இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.